எல்லாருக்கும் வணக்கம். மேஷம்ல பிறந்திருக்கவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள், பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வருடத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்களை மட்டும் கேட்டுட்டு நீங்கள் அடுத்து நமக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு முடிவுக்கும் தயவுசெய்து யாரும் வந்துடாதீங்க. ஏன்னா அந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், உங்களோட ஜாதகம், இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி, இதையெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும், உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத. அதுவும் இல்லாமல் இது எல்லாமே பொது பலன்தான். ஏன்னா எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்குது மேஷத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்களில். பொது பலன்களை கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு தேவையில்லாத கவலைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேஷம்ல பிறந்திருக்கவங்க மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே எல்லா விஷயத்துலையும் கவனமாக தான் இருந்துக்கணும். சரிங்க, அப்படின்னா நல்ல விஷயங்கள் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லையா அந்த சனி பெயர்ச்சியில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, இல்லாமலாம் இல்லை. சில விஷயங்கள் சொல்ல முடியும் தான். அதாவது பண விஷயங்கள் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். பண வரவுன்றது கிடைக்கும், ஆனால் வரவுக்கு மீறின செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் அதிகமாக கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தபடியாக நல்ல விஷயம்னு சொல்லலாம்னா இந்த வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் போகணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம்.
வேலை பார்க்குறவங்களேருந்து ஆரம்பிச்சுக்கலாமே. முதல் இந்த வேலை வாய்ப்புகளை பார்த்தோம்னா, வேலை தேடிட்டு இருக்கவங்க இருக்கீங்க பாருங்கள். வேலை தேடுறதுலலாம் தடங்கல்ன்றது ஏற்படத்தாங்க செய்யும். இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்குறீங்கன்னா, கிடைக்கிற வேலையில் சேர்ந்துக்கோங்க. புரியுதுங்களா? ஒரு வேலையில் இருந்துகிட்டே அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு இடத்துல நல்ல வேலையாக உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த வேலைக்கு போய்க்கலாம். அதுக்காக உங்களுக்கு வேலையே கிடைக்காதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பாக பிரச்சனைகள்ன்றது ஏற்படத்தாங்க செய்யும். அதே மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபர்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த இடத்துல நம்ம வேலை பார்க்க வேண்டாம், வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி அந்த இடம் மாறுறது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி முடிவு எடுக்கிறது பெட்டராக இருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கே நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்துட்ருக்க இடத்துல ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஏதாவது உங்களோட உயர் அதிகாரி போட்டு ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கார், அதனால் பிடிக்காம இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகலான்ட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கேயும் இதே மாதிரி பிரச்சனைன்றது இருக்கத்தான் செய்யும். என்ன ஆள் மட்டும் மாறுவாங்க, அவ்வளோதான். பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். ஸோ வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எல்லார்கிட்டையும் வந்து அனுசரித்து போய்க்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். தேவையில்லாத பேச்சுக்கள் அப்படின்றது வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க தொழில் வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். பண விஷயத்தில் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். நீங்கள் வாயெல்லாம் கொஞ்சம் புண்ணாக இருக்குது, அதனால் பேச முடியலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கேன். சப்போஸ் பேசுகிறது புரியலைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தோம்னா, உங்களுக்கு இந்த பண விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது செலவுகளை தான் அதிகமாக ஏற்படுத்தி விடுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்களோட இந்த பிஸ்னஸ்லாம் வந்து பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறீங்க பாருங்கள், உங்களோட பார்ட்னர்ஸே சொல்லுவாங்க, நம்ம இதை பண்ணால் என்ன அப்படின்ற மாதிரி.
அந்த மாதிரி எதுவும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. நல்லா யோசனை பண்ணி முடிவெடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முதலீடுகள் பண்ணுறது அப்படின்றது யோசனை பண்ணி தான் பண்ணிக்கணும், அதான் பெட்ரு உங்களுக்கு. முன்கோபம் அப்படின்றத ரொம்பவே குறைச்சிக்கோங்க. எல்லாருமே கோபத்தில் எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேண்டாம். கடன் பிரச்சனைகள் இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு புதுசாக கடன் வாங்குறது அப்படின்றதெல்லாம் தவிர்த்துக்கிறது பெட்ரு. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. புதுசாக கடன் வாங்கிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேண்டாம். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்துலேயுமே பிரச்சனைகள்ன்றது ஏற்பட தாங்க செய்யும். நீங்கள் தான் எல்லார்கிட்டையுமே விட்டு கொடுத்து போய்க்கணும். சொந்த பந்தமாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவி உறவுலெல்லாம் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் கோபத்தில் பேசுகிறீங்க அப்படின்னா இன்னொருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கோங்க. நீங்களும் பதிலுக்கு பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் தான் வரும். மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேருக்கு சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள் இருக்கவங்க அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. பொறுமை அப்படின்றத ரொம்பவே கடைப்பிடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க எல்லா விஷயத்துலையுமே, எல்லார்கிட்டையுமே. உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டோம்னா, அந்த மேஷமில் பிறந்திருக்கவங்க எல்லாருமே எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சனி பெயர்ச்சி தான். சரி, இந்த 2025 அப்படின்றத பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சனி பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது தான். குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவில் ஒன்றும் பாதிப்புகள் ஏற்படுத்துகிற மாதிரி இல்லைன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான் அது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களுக்கு தலைகீழாக இருக்க மாதிரி இருக்கும்.
அதாவது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு எல்லாமே நெகட்டிவாக தான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதுக்காக அடுத்த சனிப்பெயர்ச்சி வர்ற வரையும் உங்களுக்கு அப்படியேலாம் இருக்காது. இந்த பிப்ரவரி மாத பலன்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல மாதம் தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சில மாதங்கள் நல்ல பலன்களும் கிடைக்கும். புரியுதுங்களா? சரி, இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மாணவ மாணவிகள் படிப்பு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா செலவுகளில் சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த அனாவசிய செலவுகள் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கிறது பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஆடம்பரத்துக்காக கொஞ்சம் அதிகப்படியான செலவுகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். அப்புறம் குடும்பத்தில் சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி இருக்கும். தொழில் வகையிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி இந்த சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். இவ்வளவு தாங்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா. மற்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா வேலை வாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதையும் சில பேருக்கு ஏற்படுத்தும். எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங்லாம் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலேருந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயங்களில் சொல்லலாம். பண வரவு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செலவு விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தாங்க. நீங்கள் இப்போ மேஷமில் பிறந்திருக்கீங்க, திருமண வயதில் இருக்கீங்க. உங்களோட ஜாதகம்லையும் இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகளெல்லாம் திருமணத்துக்கு ஃபேவராக தான் இருந்தது அப்படின்னா சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான்.
வண்டி வாகனங்கள் அப்படின்றதும் சில பேருக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். வண்டி வாகனங்கள் வாங்குறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், ஏற்கனவே சனி பெயர்ச்சியில் சொல்லியிருக்கேன், ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது முடிகிற வரையும். ஏன் இதை உங்களுக்கு மட்டும் மறுபடியும் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த மேஷமில் பிறந்திருக்கவங்க வண்டி ஓட்டுற ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ இப்போ அந்த ராக்கெட்டில் போகிற மாதிரி போயிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பயமும் இருக்காது. பின்னால் உட்காந்துட்டு போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா அந்த மேஷமில் பிறந்திருக்கவங்கெல்லாம் ட்ராவலிங்கில் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டுன்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த கிராமங்கள்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், எப்போ பார்த்தாலும் சுற்றிக்கிட்டே இருக்காங்கன்னு. இவங்க பார்க்கக்கூடிய வேலைகளும் அந்த மாதிரி தான் சில பேருக்கு அமைச்சு கொடுத்துரும். இந்த ஃபீல்டு ஒர்க்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி. அதனால் பயணங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதெல்லாம் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா வீடியோ லென்த்தாக போயிடும். இந்த வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள், அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களும் நல்லா தான் இருக்குது. சில பேர் இந்த வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தோ ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது உங்களோட செலவுகள், உடல் நலம், மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்திக்கோங்க. அப்புறம் எல்லாருமே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு எல்லா விதத்துலையும் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.